இந்த மாதிரி மெலிசு மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
நல்லா இருக்குமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to momsulgamtamil. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே வெளியே ஹோட்டலில் கொண்டு போய் வாங்கி கொடுக்கறது, கடையில் வாங்கி கொடுக்கறது வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி அவங்களுக்கு ஹெல்த்தியாக சில பொருள்லாம் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலான்றதான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த vlog பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே எடுத்தது. ஃப்ரைடே பூஜை ஒர்க் எல்லாமே மத்தியானமே முடிச்சிச்சு. 1 to 2 o'clock வந்து சுக்கிர ஒரு அந்த ஓர டைம்லேயே வந்து விளக்கேற்றிட்டு எல்லா ஒர்க்குமே நான் முடிச்சிருவேன். பூஜை வேலை எல்லாமே காலையிலேயே முடிஞ்சிடும். மத்தியானம் எனக்கு கொஞ்சம் நேரம் டைம் இருந்ததால் பிஸ்கெட்ஸ் எல்லாமே செஞ்சிடலாம். ஏன்னா நான் வந்து குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் எல்லாமே நான் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துருவேன். அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மோஸ்ட்டாக வீட்டிலேயே நான் செஞ்சுருவேன். எப்பயாவது தான் கடையிலேயே வாங்குவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகி பிஸ்கெட்டும் கோதுமை பிஸ்கெட்டை தான் செஞ்சுருக்கேன். ராகியில் வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். கோதுமை பிஸ்கெட் வந்து ஓடிஜியில் வெந்துட்டுருக்கு. ராகியும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்குள்ளே நான் காலையில் விளக்கி வச்சிருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து அடிக்கிட்டு அடுத்தது கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்துட்டு ஒரு வாட்டி சாமான் எல்லாம் விளக்கிடுவேன். இந்த மாதிரி நைட்டு ஒரு வாட்டி விளக்குற மாதிரி இருக்கும். நான் மொத்தமாக போட்டு விளக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்பப்போ வேலை முடிய முடிய நான் எல்லா ஒர்க்குமே முடிச்சிருவேன். சாமான் கழுவுறது, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது எல்லாத்தையுமே. அங்கேயே வந்து வீட் பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை ஆற விட்டுட்டு அடுத்து பால்கனியில் போய்ட்டு துணி எல்லாமே எடுத்துருவேன். எங்களுக்கு வந்து துணி காய வைக்கிறது வந்து பால்கனிலே இருக்கிறதுனால எனக்கு வெளியே போகிற வேலையே இருக்காது. வீட்டுக்குள்ளேயே என்னோடய எல்லா ஒர்க்குமே முடிச்சிருவேன். குழந்தைங்களும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கும் பிஸ்கெட் சூடாக எடுத்து ஆற வச்சுருக்கேன். அது அவங்க காஃபி குடிச்சிட்டு பிஸ்கெட் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. துணி எல்லாமே எடுத்துட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு ஜஸ்ட்டு விளக்கு மட்டும் தான் ஏற்றணும். ஏன்னா காலையிலேயே நான் பூஜை ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன். எனக்கு பால்கனிலே இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டேன்னா நைட்டு நான் ஃப்ரீ டைம் இருக்கும்போது மடிச்சுப்பேன். இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டி மொத்தமாக சேர்த்து வச்சு மடிச்சிருவேன். இப்போ பிஸ்கெட்டும் ஆறி வந்துருச்சு. இது எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன்னா அவங்களுக்கு போர் அடிக்கும் போது எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. எப்போவுமே நம்ம கடையிலேயே வாங்கி கொடுத்துட்டே இருக்க முடியாது. நான் மோஸ்ட்டாக ஸ்நாக்ஸ் எல்லாமே வீட்டிலையே செஞ்சு கொடுத்துருவேன்.
நான் பிஸ்கெட்டு செய்கிறது வந்து
ஹெல்த்தியாக அவங்க வீடியோ எடுக்கல. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் தனியாக ஷார்ட்ஸில் வேணால் போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ராகி வித்து நட்ஸு. இந்த பிஸ்கெட்டும் 170 டிகிரி செல்சியஸில் ஒரு 20 மினிட்ஸ் வெந்துருச்சுன்னா அதுவுமே ஆற வச்சு பாக்ஸில் போட்டு தனித்தனியாக வச்சுருவேன். இந்த வந்து மோஸ்ட்டாக ஒரு 4 நாளைக்கு தான் சாப்பிடுவாங்க. அதுக்குள்ளே காலி ஆகிடுச்சுன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு பேட்ச் எடுத்துருவேன். இப்போ கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாலை எடுத்து வச்சிருச்சு. என்னோடய ஒர்க் வந்து ஒரு 4, 4:30 மணிக்கு கிச்சனுக்குள்ளே வந்தேன்னா ஒரு 6 மணிக்கெலாம் வெளியே போய்ட்டு விளக்கேற்றிட்டு படிக்க உட்காந்துருவோம். படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 7:30 இல்லை படிக்கிற அந்த டைமிங்கை பொறுத்து 7 to 7:30க்குள்ளே முடிச்சுட்டு கிச்சனுக்கு திரும்ப வந்தேன்னா நைட்டு ஒர்க்கு அடுத்த நாளுக்கு என்னென்ன காய்கறிலாம் கட் பண்ணணுன்ற ஒர்க்கு எல்லாமே நான் செஞ்சு வச்சுருவேன். ஃப்ரைடே மட்டும் அடுத்த நாள் ஸ்கூல் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது வீட்டில் செஞ்சு தருவேன். சப்பாத்திக்கு paneer gravy இல்லை அவங்க என்ன ஸ்பெஷலாக கேட்குறாங்களோ அதை செஞ்சு தருவேன். மற்ற நாளில் நார்மலான டிஃபன் தான் இருக்கும். சில டைமில் சாதமே கூட கொடுத்துருவேன். இப்போ ராகியும் ரெடி ஆகிடுச்சு. அதையும் ஆற வச்சுட்டு வீடு எல்லாமே பெருக்கிட்டேன்னு வந்துட்டேன்னா பெரியவனை கொண்டு போய் டியூஷனில் விடணும். 5 o'clock அவனை டியூஷனில் விட்டுட்டு வந்துட்டு அடுத்த ஒர்க்கையும் நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாமே மேலேயே வச்சுருப்பேன். நைட்டு அந்தந்த கூடை மாதிரி வச்சுருக்கேன். டிஃபன் பாக்ஸுக்குன்னு தனியாக கூடை வச்சுருக்கேன், அதில் எடுத்து வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மில்க் ஷேக்ஸ்லாம் வந்து கடையில் வாங்கி தருவோம். சில அமுல் மில்க் ஷேக் அதை மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் வாங்கி தருவோம். அதெல்லாம் எப்போ அடித்து வச்சுருப்பாங்கன்றதே தெரியாது. நம்ம வந்து அதுக்கு நம்மகிட்ட ஃப்ரூட்ஸ் இருக்குது, வீட்டில் ஸ்ட்ராபெரி இருக்குது, ஆப்பிள் இருக்குது, பனானா இருந்ததுன்னா கூட அதில் அழகாக மில்க் ஷேக் மட்டும் அடித்து நல்லா திக்காக பால் ஊற்றி அடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 an hour வச்சிட்டோம்னா நல்லா மில்க் ஷேக் மாதிரியே இருக்கும். குழந்தைங்களுக்கு குடிக்கிறதுக்கும் பிடிக்கும் அவங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராபெரியை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி போட்டுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் ஒயிட் சுகர், நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ண வேணாம், வெள்ளை சர்க்கரையை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திக்கான பால் நல்லா சூடு வச்சு ஆறின பாலை வச்சு நல்லா அடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 30 மினிட்ஸ் வச்சுருங்க. வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழந்தைங்க குடிக்கிறதுக்கு. நம்மக்கிட்ட அவங்க கடையில் வந்து கேட்கவே மாட்டாங்க. அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவங்க கேட்கவும் மாட்டாங்க. இதை மாதிரி தான் நான் எப்போவுமே அடித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அவன் விளையாடிட்டு வந்து ஒரு 6 o'clock coffee tea குடிக்கிறதுக்கு பதில் மில்க் ஷேக்கே குடிச்சிட்டு படிக்க உட்காந்துருவான். அவன் ரியாக்ஷனை பாருங்கள் எப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு 7:20 போல் கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு படிக்க வச்சுட்டு அடுத்து ஃபஸ்ட்டு மாவு ஊற வச்சுருந்தனால கிரைண்டரை போட்டு விட்டுட்டு இன்றைக்கி டின்னருக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸ் யாராவது என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து rumali roti. இதுக்கு வந்து 2 கப் அளவு மைதா, 1 கப் அளவு கோதுமை மாவு. நீங்கள் வந்து ஈக்குவலாலும் போட்டுக்கலாம். 1 கப்பு மைதா 1 கப்பு கோதுமையும் போட்டுக்கலாம், இல்லை ஃபுல்லாக மைதாலையும் செய்யலாம். நான் வந்து 2 கப் அளவு மைதாக்கு 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கிட்டேன். 1 ஸ்பூன் அளவு சர்க்கரை, உப்பு, எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு இதை முழுசாக நம்ம வந்து பால்லே தான் மசிச்சு எடுக்கணும். நல்லா வெது வெதுப்பான பால், இல்லை ஆறுன பால்னாலும் ஓகே, ஆனால் சூடு பண்ண பாலாக இருக்கணும். பச்சை பால் ஊற்றக்கூடாது. நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக எடுத்துக்கணும். இது கடைசியாக நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு 1/2 an hour நல்லா ஊற வச்சிடணும். இது நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே பன்னீர் டிக்கா மசாலா எப்படி செய்யலன்றது பார்க்கலாம். இதுக்கு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர், எண்ணெய் இதை வந்து ஸ்லோவாக வச்சுருங்க. இப்போ நம்ம க்யூபாக கட் பண்ணி வச்சுக்க வெங்காயம், கொடமிளகா, பன்னீர் இதை மூணுத்தையும் வந்து மேக்னேட் பண்ணணும். இதுக்கு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொடமிளகா, வெங்காயம், பன்னீர் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த பட்டர் எண்ணெயோட நல்லா பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுக்கணும், ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது. லைட்டாக வார்மாக பண்ணி எடுத்தோம்னா நல்லா இருக்கும் நமக்கு செஞ்சு சாப்பிடும்போது. இல்லை உங்களுக்கு இது மாதிரி வேண்டாம்னா நீங்கள் வந்து வெறும்னே கூட வெறும் பன்னீர் குடமிளகாமே போட்டு கூட செஞ்சுக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்துட்டேன். ஏன்னா இது பெரிய கடாயாக இருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் போட்டு எடுத்துட்டு அடுத்து சின்ன பர்னரில் சின்ன கடாயில் போட்டு ஸ்லோவாக வச்சுட்டேன் நான். ஏன்னா டைம் ஆகுதுன்றதுனால நான் 2 பர்னரை வச்சு நான் சமைக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ அதே வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பிரியாணி இலை 2, மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன் நல்லா பொரிய விட்டுடுங்க. இதுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே இல்லை ஒரே ஒரு பச்சை மிளகாய் போடணும். அதுக்கடுத்து நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம எப்போவுமே சமைக்கக்கூடாது. மீடியம் இல்லைனா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் அரைச்சி வச்சுருந்தேன். இது இந்த மாதிரி நம்ம நைட்டு டின்னர் செய்கிறோம், இந்த பன்னீர்லாம் செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எப்பயோ அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு பெரிய கடாயில் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு டைம் ஆகுதுன்றதுனால லோ ஃப்ளேமில் சின்ன கடாயில் வச்சு நல்லா செவக்க விட்டுட்ருக்கேன். அடுத்து ஒரு 3 தக்காளியை அரைச்சி அதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். அடுப்பை நான் லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு சமைச்சிட்ருக்கேன். எனக்கு காரம் கம்மியாக இருந்தது, உப்பும் காரமும், அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு காரம் போட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
ஏன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
சிம்லேயே இருக்கணும்.
எனக்கு இந்த பக்கம் மாவும் ரெடி ஆகிடுச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் மூடி போட்டு வச்சுருவேன். நைட்டு தான் உப்பு போட்டு கலந்து வைப்பேன். இந்த மாதிரி நம்ம சைட் பை சைடு ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரே வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம எந்த வேலையுமே சீக்கிரமாக முடிக்க முடியாது. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து எடுத்து வச்சிருக்கிற பன்னீர், கொடமிளகா இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதை எடுத்து கொட்டி நல்லா கலந்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம பச்சை தண்ணி ஊற்றி எந்த சமையலாக இருந்தாலுமே சுடு தண்ணி ஊற்றும் போது தான் வேலையும் சீக்கிரமாக நம்ம சமைச்சு முடிக்க முடியும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் என்னோடய குக்கிங் vlog நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் எல்லாத்துக்குமே சுடு தண்ணி தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவேன். இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா, இப்போது ஒரே ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு கடைசியாக கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு பன்னீர் டிக்கா மசாலா ரெடி ஆகிடும். இந்த கஸ்தூரி மேத்தி பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே தான் ரெடி பண்ணது. வெந்தய கீரை வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் உலர்ந்து விட்டுட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா நமக்கு கஸ்தூரி மேத்தி ரெடி ஆகிடும். இதுக்காக நம்ம ஒவ்வொன்றுத்தையுமே கடையில் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இருக்காது. இதை மாதிரி தாங்க நான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம rumali roti க்கு ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகிடுச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் இந்த பன்னீர் ரெடி ஆகிற வரைக்கும் நான் ஊற வச்சுருந்தேன். அடுத்து அதுலேருந்து ஒரு பீஸ் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்திக்கு எடுக்கிற மாதிரி எடுத்து அதை வந்து நல்லா தின்னாக உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. மடிச்சுலாம் திரட்டக்கூடாது. மேலே வந்துட்டு நம்ம மைதா மாவு லைட்டாக தூவி தூவி திரட்டும் போது நல்லா மெலிசாக வரும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே ஒன்று மேலே ஒன்று திரட்டி வைக்கிறதுனால மேலே கொஞ்சமாக மாவு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கவுண்டர் டாப்பே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திரட்டுறதுனால இன்னும் நல்லா பெருசாக கூட வரும், இன்னும் நல்லா மெலிசாவும் வரும். ஏன்னா நல்லா மெலிசாக எடுத்துக்கணும், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நல்ல மெலிசாக பேப்பர் மாதிரி இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட தவாவும் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு மீடியம் சைஸ் மட்டும்தான் திரட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் திரட்டிட்டு சுட ஆரம்பித்தாச்சு. இந்த ரெசிபிலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நானு, இந்த மாதிரி rumali roti, இது இந்த பன்னீர்லாம் வந்துட்டு நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்ணும், ஹோட்டலில் மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படிலாம் இல்லை. நம்ம வீட்லேயே நமக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். இது ரெண்டே ரெண்டு தான் அவங்க வந்து ஹோட்டலில் தருவாங்க, அதுவே நிறைய காசு இருக்கும். நமக்கு வந்து இதனால் நமக்கு மணியும் சேவ் ஆகும், நம்மளும் நிறைய விஷயங்களை கற்றுப்போம், குழந்தைங்களுக்கும் நம்ம ஹெல்த்தியாக கொடுத்தோன்ற அந்த திருப்தி இருக்கும். இப்போ நான் எல்லாமே சுட்டு வச்சுட்டேன். இந்த சப்பாத்தி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் விடக்கூடாது, தீயவும் விடக்கூடாது. இந்த rumali roti வந்து நிறைய எண்ணெய் விடக்கூடாது, லைட்டாக எண்ணெய் தூவி விட்டாவே போதும். தீயவும் விடக்கூடாது. திருப்பி திருப்பி பக்கத்துலேருந்து போட்டுகிட்டே இருக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து நாங்கள் சப்பாத்தி செஞ்சுக்கிட்டோம், குழந்தைங்களுக்கு மட்டும் இந்த rumali roti. இப்படி தான் என்னோடய ரொட்டீன் வந்து நைட்டில் இருக்கும். அவங்களுக்கு லீவுனா அன்னைக்கு டின்னர் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். நைட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மாவெல்லாம் உப்பு போட்டு கலந்துட்டேன். நீங்களும் இந்த ரெசிபி ரெண்டுத்தையுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.